தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் ஆறுதலும் பெலனும் உங்களிலே உண்டாயிருப்பதாக. யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று இயேசுவானவர் சொல்லுகிறார். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே ஐ சோஸ் you என்ற பதத்தை நாம் கவனிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே என்ன வைத்திருக்கிறார்? மூன்று காரியங்களை இங்கே கற்றுக்கொள்கிறோம். Live a useful life. நாம் பயனுள்ள ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எல்லா நிலையிலும் நாம் பயனுள்ளவர்களாக வாழ அர்ப்பணிப்போமாக. இரண்டாவதாக லிவ் எ பர்பஸ்ஃபுல் லைஃப். நாம் ஒரு நோக்கமுள்ளவர்களாக வாழ வேண்டும். ஆண்டவர் நம்மை ஏற்படுத்துகிறார். நீங்கள் போக வேண்டும் என்று அவர் ஏற்படுத்துகிறார். கர்த்தர் கொடுத்த பிரதான கட்டளையிலே நீங்கள் புறப்பட்டு போய் சீஷராக்குங்கள் என்று கர்த்தர் பிரகடனப்படுத்தினார். இங்கே ஒரு அழைப்பு இருக்கிறது. There is a call and we are expected to go beyond. நாம் எல்கைகளுக்கு அப்பால் போக வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறோம். ஆல்வேஸ் ஃபாலோ கோ பிரின்சிபிள். போக வேண்டும் என்ற திட்டத்திலே நம்மை அர்ப்பணிப்போமாக. மூன்றாவதாக லிவ் எ ஃப்ரூட்ஃபுல் லைஃப். நாம் கனியுள்ள ஒரு வாழ்வு வாழ வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கனி கொடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவிலே நாம் நிலைத்திருந்து கனிகளை கொடுக்க வேண்டும். அவருடைய சாரம் நம்மிலே வருகிறது. அவருக்கு நாம் விசேஷம் உள்ளவர்களாக மாற்றுவதற்கு அவர் நம்மை உருமாற்றம் செய்கிறார். ஜிம் எலியட் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் ஒரு கிறிஸ்தவ மிஷனரியாக இருந்தார். இவரும் இவரோடு சேர்ந்த நான்கு பேரும் ஆக்கா மக்கள் மத்தியிலே சுவிசேஷம் சொல்ல இறங்கிய பொழுது அவர் கொல்லப்பட்டார். அவர் என்ன சொல்லுகிறார்? God always gives his best to those who leave the choice with him. தம்மிடத்தில் விருப்பத்தை விட்டு விடுபவர்களுக்கு தேவன் எப்பொழுதும் சிறந்ததை கொடுக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே அவர் உங்களை தெரிந்து கொள்ள உங்களை ஒப்பு கொடுங்கள். அவர் தம்முடைய சிறந்ததை உங்கள் வாழ்விலே நிறைவேற்றுவார். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்படுகிறோம்.
உமக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நாங்கள் நோக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், கனி கொடுக்க வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய விருப்பங்களை எல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது நீர் சிறந்ததை கொடுக்கிறீர் என்பதை அறிந்து எங்களை பூரணமாக அர்ப்பணிக்க உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமென்.